ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஹலோ எம்டிஎன்ஸ். ஒரு ஏழு மாதத்துக்கு முன்னாடி இந்த ETERNO FUEL SAVER பற்றி நாம் ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அந்த வீடியோவோட கமெண்ட்ஸில் நிறைய பேர் ப்ரோ இந்த ஃபியூவல் சேவர் உண்மையிலேயே ஒர்க் ஆகுதா இல்லையான்னு நீங்கள் செக் பண்ணி ஒரு வீடியோ போடுங்க ப்ரோ அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அது மட்டும் இல்லாமல் பெட்ரோலுடைய ரேட்டு பார்த்தீங்கன்னா நாளுக்கு நாள் அதிகமாகிட்டே போயிட்டு இருக்கு. இந்த வீடியோவை ஷூட் பண்ணுற அன்னைக்கு ஒரு லிட்டர் பெட்ரோலோட விலை பார்த்தீங்கன்னா நூற்றி பன்னெண்டு ரூபாய். ஹலோ அண்ணா, அந்த சைக்கிளுடைய ரேட் என்னன்னா சொன்னீங்க? என்னது பத்தாயிரமா? போன வருஷம் அஞ்சாயிரம் தானே சொன்னீங்க. ஸோ என்னதான் நம்ம பைக்கை நல்லா மெயின்டைன் பண்ணி ஓரளவுக்கு ஸ்மூத்தாக டிரைவ் பண்ணாலுமே பெட்ரோலோடைய ரேட்டு ஏறிக்கிட்டே தான் இருக்க போகுது. ஸோ இந்த வீடியோவில் இந்த ETERNO FUEL SAVER என் தம்பியோட பைக்கில் யூஸ் பண்ணி மைலேஜ் உண்மையிலேயே அதிகரிக்குதா இல்லையா அப்படின்றத பற்றி தான் லைவாக பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் நாம எந்த வித ஃபியூவல் சேவருமே ஆட் பண்ணாமல் நார்மல் பெட்ரோலை போட்டு என் தம்பி பைக் எவ்வளோ மைலேஜ் தருதுன்னு பார்க்க போகிறோம். அடுத்ததான் இந்த ETERNO FUEL SAVER use பண்ணால் என் தம்பியுடைய பைக் எவ்வளோ மைலேஜ் அதிகமாக தருதுன்னு கம்ப்ளீட்டாக செக் பண்ணி பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம்.
இந்த மைலேஜ் டெஸ்ட்டை என் தம்பியுடைய பிளாட்டினா பைக்கில் தான் பண்ண போகிறோம். ஒரு பாட்டில், அதாவது இந்த சின்ன பாட்டிலில் பார்த்தீங்கன்னா எந்த ஃபியூவல் சேவரும் ஆட் பண்ணாத நார்மல் பெட்ரோலு. பக்கத்துலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு லிட்டருக்கு நார்மல் பெட்ரோல் வாங்கி வச்சுருக்கேன், அதை அடுத்து டெஸ்ட் பண்ணுறதுக்கு. ஸோ இப்போ கரெக்டாக ஒரு ஹண்ட்ரட் எம்எல் நார்மல் பெட்ரோலை இந்த டெஸ்ட் கேனில் போட்டு ஹண்ட்ரட் எம்எலுக்கு இந்த பைக் எவ்வளோ மைலேஜ் தருதுன்னு பார்த்து அதை ஒரு லிட்டருக்காக கன்வெர்ட் பண்ணிக்கலாம். இதுலேயே பார்த்தீங்கன்னா fifty M L, hundred M L, one fifty M L, two hundred M L, two fifty M L, three hundred M L வரைக்கும் கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ நம்ம இதில் ஹண்ட்ரட் எம்எல் போட்டு தான் செக் பண்ண போகிறோம் இந்த நார்மல் பெட்ரோலை. கரெக்டாக ஹண்ட்ரட் எம்எல் போட்டாச்சு. Hi mister Parthiban. Okay, kilometre note பண்ணிக்கோங்க. நாற்பத்தஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது கிலோமீட்டர் ஓடி இருக்குது. ஹண்ட்ரட் எம்எல் பெட்ரோல் ஆட் பண்ணிட்டோம். ஸோ ஹண்ட்ரட் எம்எலுக்கு எவ்வளோ தூரம் போகுது பார்க்கலாம். ஸோ இப்போ நம்ம எந்த ரோட்டில் போகிறோமோ அதே ரூட்டில் தான் அடுத்த முறை ETERNO FUEL SAVER petrol add பண்ணியும் செக் பண்ண போகிறோம். சக்ஸஸ்ஃபுல்லி நாலு கிலோமீட்டர் ஓடிடுச்சு. இன்னும் பெட்ரோல் இருக்குது. வண்டி அடைக்க ஆரம்பிக்குது, வண்டி அடைக்க ஆரம்பிக்குது. அண்ணே வழி விடுனே. கரெக்டாக நாற்பத்தஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது கிலோமீட்டரில் நம்ம ஸ்டார்ட் பண்ணோம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா சிக்ஸ் பாயிண்ட் செவன் கிலோமீட்டர்ஸ் ஓடி இருக்குது. So six point seven kilometres hundred lit sorry hundred எம்எலுக்குனா one லிட்டருக்காக பார்க்கும்போது சிக்ஸ்டி செவன் கிலோமீட்டர் இதோடைய மைலேஜ். ஸோ இந்த பைக்குடைய மைலேஜ் நார்மல் பெட்ரோலில் எந்த ஃபியூவல் சேவரும் ஆட் பண்ணாமல் சிக்ஸ்டி செவன் கிலோமீட்டர்ஸ் வந்து மைலேஜ் தருது. ஓகே, இப்போ அடுத்தபடியாக ETERNO FUEL SAVER petrol add பண்ணி செக் பண்ணுவோம். இந்த ஃபியூவல் சேவரை பொறுத்த வரைக்கும் ஒரு லிட்டர் பெட்ரோலுக்கு ஒரு ட்ராப் விட்டாலே போதும். இது ஒரு லிட்டர் நார்மல் பெட்ரோல் ஒரு ட்ராப் விட்டுருவோம்.
Enough. இதை கொஞ்சம் ஓரளவுக்கு மிக்ஸ் பண்ணுவோம். அண்ட் ஃபியூல் டேங்க்லேயே நீங்கள் ஆட் பண்ணுறதா இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் ஜஸ்ட் ஆட் பண்ணி விட்டுட்டிங்கன்னா போதும். ஏன்னா பைக் மூவ் ஆகும்போது பள்ளம் மேடில் இறங்கும்போது உள்ளுக்குள்ளேயே குலுங்கி வந்து அது மிக்ஸ் ஆயிரும். ஸோ அது மிக்ஸ் ஆகுமா அப்படின்ற டவுட்டே தேவையில்லை. ஓகே, இப்போது இந்த ETERNO FUEL SAVER ஆட் பண்ண இந்த பெட்ரோலை கரெக்டாக நம்ம அந்த டெஸ்டிங் டியூப்பில் ஹண்ட்ரட் எம்எல் விட்டு எவ்வளோ கிலோமீட்டர் போகுது, மைலேஜ் அதிகரிக்குதான்னு பார்க்கலாம். ஓகே, கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் எம்எல் போட்டிருக்கோம். ஓகே, இப்போ கிலோமீட்டர் பார்த்துக்கோங்க, நாற்பத்தஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத் ஆறு அறுபத்தாறு கிலோமீட்டர் ஓடி இருக்குது. Point seven kilometre. Okay, start ஆயிடுச்சு, போகலாம். ரைட், சக்ஸஸ்ஃபுல்லாக கிட்டத்தட்ட ஒரு நாலு கிலோமீட்டர் ஓட்டிட்டோம். வண்டி அடைக்க ஆரம்பிச்சிருச்சு காய்ஸ். ஓகே காய்ஸ், வண்டி கம்ப்ளீட்டாக அடைக்க ஆரம்பிச்சிருச்சு. நம்ம வீட்டுக்கிட்ட வந்துட்டோம். இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா நாற்பத்தஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு புள்ளி ஆறு கிலோமீட்டர் ஓடி இருக்குது. ஸோ இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நாற்பத்தஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு புள்ளி ஏழு கிலோமீட்டர் ஓடி இருந்துச்சு, which is seven point nine kilometre ஓடி இருக்குது.
ஸோ இப்போ நார்மல் பெட்ரோலை என் தம்பியுடைய பைக்கில் ஹண்ட்ரட் எம்எல் போட்டு நம்ம செக் பண்ணும்பொழுது சிக்ஸ் பாயிண்ட் செவன் கிலோமீட்டர் ஓடி இருந்தது. ஸோ அதை ஒரு லிட்டருக்காக பார்க்கும்பொழுது அப்ராக்சிமேட்டாக sixty seven kilometre per litre வந்து மைலேஜ் தருது. ஸோ இப்போ அந்த நார்மல் பெட்ரோலில் ETERNO FUEL SAVER ஆட் பண்ணால் எவ்வளோ மைலேஜ் தருதுன்னு பார்த்தோம். அதுக்கு நம்ம என்ன பண்ணோம், ஒரு லிட்டர் பெட்ரோலில் நம்ம ஒரே ஒரு drop ETERNO fuel saver add பண்ணி அதை நல்லா குலுக்கிட்டு அதிலிருந்து ஹண்ட்ரட் எம்எல் எடுத்து நம்ம மைலேஜ் செக் பண்ணோம். ஸோ அந்த ஹண்ட்ரட் எம்எலுக்கு seven point nine kilometre per litre வந்து மைலேஜ் வந்திருந்தது. ஸோ அதை ஒரு லிட்டருக்காக கன்வெர்ட் பண்ணி பார்க்கும்பொழுது அப்ராக்சிமேட்டாக seventy nine kilometre per litre பார்த்தீங்கன்னா மைலேஜ் வந்திருந்தது. ஸோ இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா sixty seven kilometre per litre தான் மைலேஜ் வந்தது. இப்போ seventy nine kilometre per litre mileage வந்திருக்கு. அப்போ எவ்வளோ மைலேஜ் அதிகமாயிருக்கு அப்படின்னா பன்னெண்டு கிலோமீட்டர் பர் லிட்டர் பார்த்தீங்கன்னா நமக்கு மைலேஜ் அதிகமாயிருக்கு. கம்பெனி தரப்புல இந்த ETERNO FUEL SAVER எவ்வளோ மைலேஜ் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்கன்னா அப் டு, அதாவது அதிகபட்சம் முப்பது சதவீத மைலேஜ் வந்து அதிகமாகும்னு சொல்லியிருந்தாங்க. பட் அக்யூரேட்டாக எல்லா பைக்குக்குமே அது கிடைக்காது. ஏன்னா ஒரு ஒரு பைக்குடைய சிசி, கம்ப்ரஷன் ரேஷியோ, அந்த பைக்கை ஓட்டுற ஸ்டைல், இந்த மாதிரி பல விஷயங்களை பொறுத்து மாறுபடும். ஸோ இப்போ என் தம்பிக்கு எவ்வளோ பர்சன்டேஜ் ஆஃப் the mileage அதிகமாக வந்திருக்குன்னு பார்த்தோம்னா எவ்வளோ எக்ஸ்ட்ரா மைலேஜ் வந்ததோ அதை நார்மலாக கொடுத்த மைலேஜோட டிவைட் பண்ணி அதை ஹண்ட்ரடால மல்டிப்ளை பண்ணால் வந்துடும். ஸோ அப்படி பார்க்கும்போது கிட்டத்தட்ட பதினேழு புள்ளி தொண்ணூற்றி ரெண்டு சதவீத மைலேஜ் பார்த்தீங்கன்னா என் தம்பி பைக்குக்கு அதிகமாக கிடைச்சிருக்கு. அப்ராக்சிமேட்டாக சொல்லணும்னா பதினெட்டு பர்சன்டேஜ் மைலேஜ் பார்த்தீங்கன்னா எனக்கு அதிகமாக கிடைச்சிருந்தது. ஸோ இந்த ETERNO FUEL SAVERல பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் நூறு டிராப்ஸ்ல இருந்து அதிகபட்சம் நூற்றி இருபது நூற்றி முப்பது டிராப்ஸ் வரைக்கும் வரும். குறைஞ்சபட்சம் இதில் நூறு டிராப்ஸ் வருதுன்னே வச்சுக்குவோம். நூறு டிராப்ஸை நம்ம நூறு லிட்டருக்கு யூஸ் பண்ணலாம். ஸோ இந்த நூறு லிட்டர் பெட்ரோலில் என் தம்பியோட பைக் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூறு கிலோமீட்டர் அப்ராக்சிமேட்டாக போகும். ஸோ இப்போ இந்த ஆயிரத்தி இரநூறு கிலோமீட்டருக்கு நான் பெட்ரோல் போடணும்னா என் தம்பி பைக்குக்கு பதினெட்டு லிட்டர் பெட்ரோல் போட்டிருக்கணும்.
இன்னைய தேதிக்கு ஒரு லிட்டர் பெட்ரோலுடைய விலை கிட்டத்தட்ட நூற்றி பன்னெண்டு ரூபாய். ஸோ பதினெட்டு லிட்டர் பெட்ரோல் வாங்கணும் அப்படின்னா நான் எனக்கு ரெண்டாயிரத்தி அஞ்சு ரூபாய் ஆகும். ஆனால் அதுக்கு பதிலாக அறுநூத்தி இருபத்தி நாலு ரூபா கொடுத்து இந்த ETERNO FUEL SAVER வாங்கினேன் அப்படின்னா என்னால் ஆயிரத்தி இரநூறு கிலோமீட்டர் எக்ஸ்ட்ரா ஓட்ட முடியும். அப்போ நம்ம எவ்வளோ சேவ் பண்ணுறோம் அப்படின்னா கிட்டத்தட்ட ஆயிரத்தி முந்நூற்றி எண்பத்தி ஒரு ரூபாய் கிட்ட அதிகபட்சம் நம்மளால சேமிக்க முடியும் என் தம்பி பைக்கில். இந்த ETERNO FUEL SAVER பார்த்தீங்கன்னா அமேசானில் இருக்குது. ஆனால் அமேசானில் இதோட விலை பார்த்தீங்கன்னா எழுநூற்றி எண்பது ரூபாய். ஸோ அதில் ஆர்டர் பண்ணுறதுக்கு பதிலாக இவங்களுடைய டீட்டெயில்ஸையுமே Whatsapp நம்பரையுமே கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதே மாதிரி இவங்களுடைய ஆப் ஒன்று பிளே ஸ்டோர்லேயே இருக்குது. That's app அப்படின்ற ஒரு ஆப் பார்த்தீங்கன்னா பிளே ஸ்டோரில் இருக்குது. அதில் வாங்குனீங்க அப்படின்னா உங்களுக்கு இருபது பர்சன்ட் டிஸ்கவுண்ட் கிடைக்கும். ஸோ அப்படி பார்த்தா அதோட விலை பார்த்தீங்கன்னா அறுநூத்தி இருபத்தி நாலு ரூபா தான். இதில் ஒரு ஹைலைட் என்னன்னா அந்த ஆப்பை யூஸ் பண்ணி நீங்கள் ஃப்ரீயாக ஒரு சாம்பிளை வாங்கிக்க முடியும். ஆப்புக்கான லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ உங்களுடைய அட்ரஸ் டீட்டெயில்ஸை கொடுத்து லாகின் பண்ணி உள்ளே போனீங்க அப்படின்னா மேலே ஃப்ரீ சாம்பிள் ஜோனுன்னு இருக்கும். ஸோ அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா கிளிக் here for சாம்பிள்னு இருக்கும். ஸோ அதை கிளிக் பண்ணீங்கன்னா கெட் ஃப்ரீ சாம்பிள் ஹியர்னு இருக்கும். இந்த ஃப்ரீ சாம்பிள் பார்த்தீங்கன்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைபருடைய எம்டிஎன்ஸுக்கு மட்டும்தான். நெக்ஸ்ட் புக் ஹியர்னு கிளிக் பண்ணீங்கன்னா கார்ட்டில் ஆட் ஆயிடும். இப்போ கார்ட்டில் புக் ஹியர்னு கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுடைய அட்ரஸ் இங்கே வேணும்னா அப்டேட் பண்ணிக்கலாம். இல்லை நீங்கள் இன்னும் அட்ரஸ் கொடுக்கலனா இங்கே அட்ரஸ் ஆட் பண்ணிக்கலாம். ஃபைனலாக புக் ஹியர்னு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரீ சாம்பிள் கிடைச்சிரும். இந்த இடத்துல கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா சாம்பிள் ஃப்ரீ தான், ஆனால் டெலிவரி சார்ஜஸ் ஆட் ஆகும். ஏன்னா கம்பெனி எல்லாருக்குமே வந்து ஃப்ரீயாக டெலிவரி பண்ணுறது கஷ்டம். ஸோ சாம்பிளை ஃப்ரீயாக கொடுக்குறாங்க, அதனால டெலிவரி சார்ஜஸ் மட்டும் ஆட் ஆகும். இந்த ஃப்ரீ சாம்பிள் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ போட்டு மேக்ஸிமம் டூ வீக்ஸ்க்குள்ள தான் இருக்கும். ஸோ அந்த சாம்பிளை யூஸ் பண்ணி பார்த்துட்டு உங்க பைக்குக்கு மைலேஜ் அதிகமாக தருது அப்படின்னா அதுக்கப்புறம் நீங்க தாராளமாக ஆர்டர் பண்ணி வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதுலேயே தெரிஞ்சிருக்கும் இவங்க எந்த அளவுக்கு ஜென்யூனா இருக்காங்க அப்படின்னு. அண்ட் அதே மாதிரி சில பேருக்கு ஒரு டவுட் இருக்கும், இதை எல்லா பைக்குக்கும் யூஸ் பண்ணலாமா அப்படின்ற சந்தேகம் இருக்கும். தாராளமாக எல்லா பைக்குக்கும் யூஸ் பண்ணலாம். இரநூறு சிசிக்குள்ள இருக்கிற பைக்கில் யூஸ் பண்றீங்க அப்படின்னா ஒரு லிட்டருக்கு ஒரு டிராப் யூஸ் பண்ணிக்கோங்க. இரநூறுல இருந்து நானூறு சிசிக்குள்ள இருக்கிற பைக்கில் யூஸ் பண்றீங்க அப்படின்னா ஒரு லிட்டருக்கு ரெண்டு டிராப் யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி இரநூறு இரநூறு சிசி அதிகமாகும் பொழுது ஒரு லிட்டருக்கு ஒரு ஒரு டிராப் நீங்க வந்து அதிகப்படுத்திக்கோங்க. அதே மாதிரி இதை டூ ஸ்ட்ரோக் பைக்கில் கூட தாராளமாக யூஸ் பண்ணலாம். ஆர்எக்ஸ் ஹண்ட்ரட்ல யூஸ் பண்ணலாம், டிவிஎஸ் எக்ஸ்எல் யூஸ் பண்ணலாம். இந்த மாதிரி பெட்ரோல்ல ஓட்டுற எந்த பைக்ல வேணா தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். இது எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்றத பத்தி இதுக்கு முன்னாடி அந்த வீடியோல டீடைலாக சொல்லியிருக்கேன். ஸோ டீடைலாக தெரிஞ்சுக்கணும்னா அந்த வீடியோவை போய் பாருங்க, டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுக்குறேன். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சா இல்லையா அப்படின்றத மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க, நான் தெரிஞ்சுக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா like, share, comment and subscribe பண்ணி நம்ம எம்டிஎன்ஸ் ஃபேமிலியில ஜாயின் பண்ணிக்கோங்க. கர்மாவை எதிர்பார்க்காம உதவி செய்யுங்க. மற்ற எந்த விஷயத்தை செய்யறதா இருந்தாலும் கர்மாவை எதிர்பார்த்து செய்யுங்க. அடுத்து இன்னொரு யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்ல உங்களை வந்து பார்க்குறேன். லவ் you எம்டிஎன்ஸ். நன்றி.